mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் தலைவரும் நிறுவனமான முகுந்தன் முரளிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு தலைமை தாங்க வந்துள்ள ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் குருமார்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேலத்திலிருந்து கார்த்திகா. இன்றைய தலைப்பான ஜோதிடமும் கைரேகையும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பேச வந்திருக்கிறேன். இந்த கைரேகை அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆதி காலத்துலேருந்து பாரம்பரியமாக கொண்டு வரப்பட்ட முறை ஒன்றுன்னு சொல்லலாம். நாம் ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நம்ம ஜோதிடத்தை மக்கள் பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு கைரேகை இன்னைக்கு வரைக்குமே நம்மளுக்கு ஒரு கை கொடுக்குதுன்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிக்கும் போது எல்லாத்துக்கும் ஒரு வழக்கம் உண்டு. காலையில் எந்திரிச்சு மூஞ்ச தேய்ச்சிட்டு இப்படி கையை பார்ப்பாங்க. அப்போது அந்த ரெண்டு கைகள்லையும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து எல்லாத்துக்கும் நிலவிட்டு வருது. அன்றைய பொழுது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட அந்த கை அப்படின்ற அந்த கைரேகைன்ற விஷயம் எப்படி கைரேகை ஒரு மனிதருக்கு ஒருத்தருக்கு மட்டும் ஒரு கைரேகை இருக்குது, மற்றவங்களுக்கு அது வந்து அதே மாதிரி வராது. அது போல தான் அந்த கையுள்ள ரேகைகளும் ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ரேகைகள் மாதிரி எல்லாத்துக்கும் இருக்காது. அப்போ அந்த பலன்கள் எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகத்தில் பொதுவாகவே நம்ம இந்த கோச்சாரங்களோ இல்லை தசாபுத்தி பலன்களோ அல்லது அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்த பொசிஷன் வச்சு ஒரு ஜாதகத்தை சொல்லுவோம். அதே போல் அந்த கை, அந்த கைரேகை, அந்த விரல்களுடைய நீளங்கள், அந்த கையில் இருக்கிற மேடுகளை வைத்து நாம் பொதுவாக ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம அவருக்கு சிறப்பான பலன்களை நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கிறப்போ எப்படி இதை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையை வந்து வந்த உடனே ஜாதகத்தை பார்க்குறோம்னா இது வந்து குரு விரல், சனி விரல், சூரிய விரல், புதன் விரல் அப்படின்னு எடுத்துக்கணும். அது கீழே இருக்கிற அதே போல் இது குருமேடு, சனிமேடு, சூரியமேடு, புதன் மேடு. இது வந்து கீழ் செவ்வாய், இது மேல் செவ்வாய், இது சுக்கரமேடு, சந்திரமேடு. இங்கே இருக்கிறது ராகுவாகவும் இங்கே இருக்கிறது கேதுவாகவும் எடுத்துக்கணும். அப்படி ஒரு ரேகையை நம்ம பார்க்குறோம். அதே போல் ஆண் பெண் இரண்டு பேருக்கு எந்த கையை பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் இருக்கும். அப்போ ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் நம்ம எடுத்துக்கணும். அது காரணம் வந்து சூரிய கலைன்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு வலது கை சூரிய கலையாகவும் பெண்களுக்கு இடது கை சூரிய கலையாகவும் இங்கே எடுத்துக்கப்படுது. அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இது மாதிரி கைகளை வந்து பிரிச்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே அதில் இருக்க அந்த ரேகைகள், அந்த ரேகை வந்து நம்ம பொதுவாகவே மனிதனோட ஆயுட்காலம் வந்து 120ன்னு சொல்லுவோம். இப்போ நடைமுறையில் 100ன்னு தானே எல்லாம் சொல்கிறாங்க. அப்போது இந்த ரேகை ஸ்டார்ட் ஆகிறது வந்து எண்டிங் வரைக்கும் நீங்கள் 100ன்னு மதிப்பீடு வச்சுக்கணும். அப்போ இந்த 100 வந்து அப்படி டிவைட் பண்ணோம்னா 50, 25ன்னு அந்த ஏஜை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கணும். அப்படி பிரிக்கும்போது அந்த ரேகையில் இருக்கக்கூடிய தடங்கல்களோ தடைகளோ அதை வச்சு அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம தசாபுத்தியும் லிங்க் ஆகும் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும் பொழுது.
அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ரேகைக்கும் நான் கொஞ்சம் விளக்கம் சொல்கிறேன். இது வந்து ஆயுள் ரேகை, இது புத்தி ரேகை, இது இருதய ரேகை, இங்கே இருக்கிறது கங்கண ரேகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ரேகை, அப்புறம் செல்வாக்கு ரேகை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே வருது. இப்போ இதை வச்சு ஒவ்வொன்றும் நம்ம சொல்லலாம். இப்போ 100 வயசுக்கு ஒரு ரேகை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ரேகை ஒரு மனிதனுக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த எண்டிங் வரைக்கும் முடியுதை 100 வயசு கணக்கு வச்சுக்கிறோம். இந்த ரேகை வந்து தெள்ள தெளிவாக இருக்கும் பொழுது அவர் ஆயுள் காலத்தை வந்து நம்ம நிர்ணயம் செய்யலாம். இதில் இன்னும் ஒன்று என்ன ஒரு சூட்சமம்னா, இந்த ஆயுள் ரேகையும் இந்த சுண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நம்ம வந்து மேட்ச் பண்ணும்போது இந்த ஆயுள் வந்து அவருக்கு எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம நிர்ணயம் பண்ணி சொல்லலாம். இது இடையில வந்து ஒரு ஏஜுக்குள்ளே ஒரு தடங்களோ இல்லை கேப் விட்டு அப்படி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அவர் வந்து உயிருக்கு நிகரான ஒரு சிக்கலை வந்து தாண்டி தான் வந்திருப்பார் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லலாம். அதே போல் இதை வந்து இருதய ரேகை சொல்லுவாங்க. இந்த இருதய ரேகையை வந்து நாம் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். இந்த இருதய ரேகை வந்து அவங்களோட மனநிலையை பொறுத்து இருக்குதுங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். ரெண்டாவது படிப்பு விஷயத்தையும் சொல்லலாம். இந்த இருதய ரேகையை பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இந்த குருவிரல் வரைக்கும் போயிடுச்சுன்னா அவங்க வந்து நல்லா படிப்பாங்க. நல்லா ஷார்ப்பாக இருக்கும்போது நல்ல தெளிவான படிப்பு, தடையில்லாத படிப்புகளாக இருக்கும். நடுவில் தடைப்பட்டு இருந்தாலோ அல்லது வெட்டுப்பட்டு இருந்தாலோ அப்போ அவங்களுக்கு வந்து படிப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு தடைப்பட்டுருச்சுங்கிறத நீங்கள் வந்து தைரியமாக சொல்லலாம். அது மாதிரி இந்த ரேகையை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த புத்தி ரேகையும் ஆயுள் ரேகையும் அது இரண்டையுமே இங்கே ஜாயிண்ட் ஆகிற விஷயத்தை வச்சு நம்ம ஒரு திருமண வாழ்க்கையை பற்றி நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல கேப் இருக்கும்போது தாராளமாக நீங்கள் சொல்லலாம், அவங்களோட திருமண வாழ்க்கையில் வந்து சிக்கல் இருக்குது, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் அடித்து சொல்லலாம். இது வந்து அனுபவத்தால் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு ரிசல்ட்டுன்னு சொல்லலாம். தாராளமாக நீங்கள் சொல்லலாம். இந்த இடத்துல இரண்டும் இணையும் பொழுது உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். அப்படி கேப் இருக்குதுன்னா ஒன்று அவங்க பிரிஞ்சிருக்கலாம், இல்லை மனதளவில் ஒரே வீட்டில் இருந்தாலும் பிரிஞ்சிருப்பாங்க. அவங்கள இவங்களை குறை சொல்கிறதும் கணவன் மனைவி குறை சொல்கிறதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இல்லாமல் போகும். அது மாதிரியான விஷயத்தை வந்து நம்ம இங்கே வைக்கலாம். அதே போல் சுக்கரமேடு, சுக்கரமேடுங்கும்போது அவங்களோட இந்த இடத்துல இருக்கிற இந்த ரேகைகள் பார்த்தீங்கன்னா அவங்க அழகு சார்ந்த விஷயங்களை நம்ம சொல்லலாம். இந்த பொதுவாகவே ஒரு கையை பார்த்தீங்கன்னா ஒரு கை வாங்கும் பொழுது ஒரு சாஃப்டாவோ இந்த மேடுகள் எல்லாம் நல்லா ஒரு அமைப்பாக நல்லா இருந்தாவோ ஒரு ரேகைகள்லாம் கருப்பாக இல்லாமல் தெளிவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்களோட கையை பார்த்தாவே நீங்களோட அவங்களோட எதிர்காலத்தை சொல்லலாம். நீங்கள் நல்லா ஒரு லக்ஸரி லைஃபாக வாழ்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். ஒவ்வொரு மேடை வச்சு அந்த பலனை வச்சு நம்ம எப்படி நம்ம ஜாதகத்தில் வந்து அந்த கட்டங்களை வைத்து அதில் இருக்க கிரகங்களை அமைப்பை வச்சு சொல்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு மேடு வச்சு அதோட தன்மையை வச்சு அவங்களுக்கு இது இது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். இப்போ குரு மேடுனா பொதுவாக படிப்பு, அவங்களோட வசதி வாய்ப்புகளை வச்சு சொல்லலாம். இப்போ புதன் மேடுங்கும் போது அவங்களுக்கு ஒரு அரசாங்க சம்மந்தப்பட்ட வேலைகள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். இது மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா விரல்களை வச்சு நம்ம சொல்லும்போது இந்த இது கைரேகைங்கும் போது விரலும் இங்கே வந்துடுது. இப்போ விரல் ஒருத்தருக்கு வந்து நல்லா நீளமாக தெளிவாக ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து நல்லா ஒரு தெளிவான ஒரு மனநிலைமை கொண்டவங்க. அவங்க டிசிஷன் எடுக்கும்போது நல்லா தெளிவாக எடுப்பாங்க. அவங்க குடும்பத்தில் பாருங்கள், அவங்கள இந்த பொண்ணுக்கிட்ட கேள்ப்பா, நல்லா ஒரு தெளிவான முடிவு எடுக்கும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான தெளிந்த மனநிலைமையை கொண்டு இருப்பாங்க. அதே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விரல்கள்லாம் கோண கோணையாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த முடிவு எடுக்கிறதுல ரொம்ப தடுமாறுவாங்க, ரொம்ப யோசிப்பாங்க, நிதானமாக செயல்படுவாங்க. ஒரு விஷயத்தை நான் 10 தடவை முடிவு பண்ணிட்டு தான் அந்த முடிவுகளை எடுப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்கன்றதை இங்கே நம்ம சொல்லலாம். அதே போல் ரேகைகள்லாம் நல்லா கொஞ்சம் அழுத்தமாக ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அவங்க கையே ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து கொஞ்சம் கடின உழைப்பாளி, வாழ்க்கையெல்லாம் கஷ்டத்தை தான் பட்டுட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். அவங்க ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கலாம், வசதியாக இருந்தாலுமே அவங்க வந்து நல்லா ஒரு கஷ்டப்பட்ட ஒரு அடிப்படையான வேலைகள் செய்கிறது, மன ரீதியாக ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த கையை வச்சு நம்ம வந்து சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து தனரேகைன்னு சொல்லுவாங்க. இந்த நேராக போகிற ஒரு ரேகையை, இந்த தனரேகை எப்படி விதி ரேகைன்னு சொல்லலாம், தனரேகைன்னு சொல்லலாம். இந்த ரேகை நீளத்தை பொறுத்து நம்ம அவங்க வசதி வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். அது இந்த நேருக்கு இந்த சனி விரல் வரைக்கும் மேலே போயிடுச்சு அப்படின்னா நல்லா அவங்க கண்டிப்பாக நல்ல ஒரு வீடு, சொந்த காரு, வண்டி வாகனங்களோடு இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லலாம். அதே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா இப்போ இந்த 100 வருஷம் டைம் பீரியட் எடுத்துக்கணும். ஒரு 30 வயசுலேருந்து 50 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இல்லை அந்த ரேகை இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த பலன்களை சொல்லலாம். அதே போல் இந்த ஓரத்தில் செல்வாக்கு ரேகைன்னு ஒன்று இருக்கும். இந்த செல்வாக்கு ரேகை இருக்கிறவங்களும் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடு இருப்பாங்கங்கிறத சொல்லலாம். கையில் எந்த ரேகையுமே இல்லை, ஒரு 2-3 ரேகை தான் தெளிவாக இருக்குது அப்படிங்கிறவங்க கைகளை பாருங்கள். அவங்க கை நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமான கையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்களும் பயங்கரமான லக்ஸரி லைஃப்பை வாழ்ந்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே தைரியமாக சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கையை வந்து தொடும்போதே உங்களுக்கு அவங்களோட அந்த உணர்வு தெரியும். நம்ம எப்பயும் கையை தொட்டு தான் அந்த விஷயத்துங்களை சொல்லுவோம். அப்போ அதை வச்சு நீங்கள் வந்து உங்களோட இதை முடிவு பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கங்கண ரேகை, இந்த கங்கண ரேகையை வச்சு அவங்க திருமண வாழ்க்கைகளை நம்ம முடிவு பண்ணி சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ரேகைன்னு சொல்லிட்டு இங்கே சொல்லுவாங்க. அதை வச்சு இந்த ரேகையும் வச்சு நம்ம அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்குங்கிறது ஒவ்வொருத்தர் ரேகையை வச்சு கூட சொல்லலாம். அதே போல் ஒரு சிலருக்கு பாருங்கள், கை வந்து சக்கரம் கைன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் சதுரமான அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த தீட்டு இருக்கிற வீட்டுகளை சாப்பிடக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அது உண்மைதான். அது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் சேராது. அப்போ அதை அவங்க தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். அதே போல் இதை வந்து நம்ம குரு விரல், சனி விரல், இந்த சூரிய விரல், புதன் விரல், ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. இப்போ இது வந்து ஒரு அம்மா ஸ்தானமாக எடுத்துக்கொள்ளலாம், இது ஒரு அப்பா ஸ்தானமாக எடுத்துக்கொள்ளலாம். தாராளமாக நீங்கள் இந்த அம்மா ஸ்தானத்தில் ஏதாவது ஒரு மச்சம் இருந்தாலோ, கை வந்து தெளிவாக இருந்தால் இல்லாமல் இருந்தாவோ விரல்கள், இந்த விரல், அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க அம்மாவால் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து நல்லபடியாக கிடைக்கல, இல்லை அவங்க அம்மா இல்லை, அந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் முன் வைக்கலாம், அது நல்லபடியாக இருக்கும். அதே போல் தான் அப்பா. இந்த சுண்டு விரல் பார்த்திங்கன்னா தன்னை சொல்லலாம். இந்த சுண்டு விரல் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது அவங்க வந்து நம்மளுக்கு செல்ஃபாக எடுக்கக்கூடிய முடிவு அவங்க செல்ஃபிஷாக எடுத்துக்குவாங்கன்னு சொல்லலாம். இல்லை கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தால் அவங்க சொந்தமாக எடுக்கக்கூடிய முடிவில் வந்து கொஞ்சம் தடை தாமதம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே வந்து சொல்லலாம். இது போல் கைகளை வச்சு நம்ம கைரேகையை வச்சு ஜாதகம் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் இப்போ ஜாதகம் இல்லாதவங்களுக்கு இந்த கையை வச்சு கைரேகையை வச்சு நம்ம பலன்களை சொல்லலாம். எந்த அளவுக்கு ஜாதகம் நம்மளுக்கு முழுமை கொடுக்குதோ அதே மாதிரி கைரேகையும் அது வந்து நம்மளுக்கு முழுமையான ஒரு தீர்வை கொடுக்கும். இப்போ ஜாதகமே இல்லாதவங்களுக்கு கூட நம்ம கைரேகை வச்சு இவ்வளோ அளவுக்கான விஷயங்களை சொல்லலாம். அவங்களுக்கு சொந்த நிலம் இருக்குது, வீடு இருக்குங்கிற ஒரு விஷயங்கள் அதில் இருக்க கட்டங்கள் அமைப்புகளை வச்சும் சொல்லலாம். அதே போல் கைகளில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட குறிகள்லாம் இருக்கும். இந்த வந்து திரிசூல குறிகள், முக்கோண குறிகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா வேல் மாதிரி ஒரு சில அமைப்புகள் இருக்கும். இப்போ கோபுர அமைப்பு, பிரமிடு மாதிரி அமைப்புகள், இது மாதிரி ஸ்டார் மாதிரி இதெல்லாம் இருக்கிறது எல்லாமே அதிர்ஷ்ட குறியீடுகள்ன்ற மாதிரி சொல்லலாம். அதே போல் நிறைய பேத்துக்கு இன்ட்டு மாதிரி ஒரு குறியீடுகள் இருக்கும். அந்த இன்ட்டு மாதிரி இருக்கிற குறியீடுகளும் ஒன்று, நீங்கள் வந்து அந்த ரேகை போகிற இடத்துக்கு மேலேயோ கீழேயோ இருக்கலாம் இன்ட்டுகள். அந்த ரேகை மேலே அந்த இன்ட்டு வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த ஏஜ் பீரியடில் ஒரு சில சிக்கல்கள் தடைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். அதே அந்த ரேகைக்கு மேலேயோ கீழேயோ இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அது ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். மேற்கொண்டு இவங்களோட இந்த இடத்துல இருக்கிற ரேகைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகள் சிக்கல்கள் இருக்கிறத வந்து காமிக்கும். இங்கெல்லாம் தெளிவாக இருந்துச்சு, 1-2 முக்கியமான கோடுகள் மட்டும் இருக்குதுன்னா அவங்களுக்கு அதிக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். இது நிறைய சிக்கலான கோடுகள் இருக்கும்போது இவங்களுக்கு அடிக்கடி உடம்பு தொந்தரவு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் வச்சு சொல்லலாம். இது தசாபுத்தியில் வர விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கையில் லிங்க் ஆகும். ஒரு சிலருக்கு புதுசாக ரேகைகள் உருவாகும். அந்த ரேகைகளை வச்சு அந்தந்த டைம் பீரியடில் அவங்களுக்கு இந்த பலன் நடக்குதுங்கிறத தாராளமாக சொல்லலாம். இது மாதிரியான விஷயங்களை வந்து கைரேகையை வச்சு நம்ம பொதுவாக ஜாதகர் சொல்லலாம், கிளைண்ட்டுகளுக்கும் இதை வச்சு சொல்லலாம். வேறு ஏதாச்சும் யாராவது கேட்கறதுனா கேளுங்க, இல்லைன்னா இதோட உரையை நல்லபடியாக சிறப்பாக முடிச்சுக்கலாம். சரி, ஓகே, எல்லாத்துக்கும் டவுட் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இந்த கைரேகைங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒன்றி வந்த ஒரு விஷயம். அது நம்மளை வந்து நம்ம கிட்ட பிரியாது. நம்ம எப்படி பிறந்துக்கிறோமோ ஒவ்வொருத்தருக்கும் பிறப்புக்கு. சொல்லுங்கய்யா,
ஒரு நிபுணத்துவம் அப்படிங்கிறத அடைகிறதுக்கு அவங்க ரேகை எப்படி இருக்கு?
எப்படிங்கய்யா?
நிபுணத்துவம் ஏதோ ஒரு துறையில ஒரு நிபுணத்துவம் அப்படின்னு இருக்கிறது கைரேகை எப்படி இருக்கு?
ஐயா அவங்களோட புத்தி ரேகை நல்லா தெளிவாக இருக்குங்கய்யா. புத்தி ரேகை, புதன்மேடு, இந்த விரல்கள்லாம் நான் கொஞ்சம் தெளிவான அமைப்பாக இருக்கும். அவங்க நல்லா ஒரு பிரில்லியண்ட்டாக இருப்பாங்கய்யா. சரிங்க, சரி, நன்றி. இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த முகுந்தன் முரளி ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இத்துடன் என் முறையை ஊற்றுக்கிறேன். நன்றி.
மேடம் அவர்கள் கைரேகையினுடைய நிபுணத்துவத்தை பற்றியும் நிறைய தகவல்கள் அற்புதமான முறையில் கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். கார்த்திகா மேடம் வந்து இந்த மாதாந்திர கூட்டத்துக்கு மட்டும் இல்லை, நம்முடைய மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவித்திருக்க அத்தனை டிசைனிங்குமே வந்து டிசைனராக இருந்து நல்லா அழகுபடுத்தி மென்மைப்படுத்தி சிறப்பான முறையில் அவங்க அதை ஸ்டில் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறது எல்லாமே இவங்க தான். ஸோ அவங்களோட தொழில் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய இந்த நேரத்தில் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேமாரி அவர் கற்று தேர்ந்த கலையை மிக சிறப்பான முறையில் அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த ஒரு நன்றியும் வாழ்த்தியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த கார்த்திகா மேடம் அவர்களுக்கு நம்முடைய திருச்செங்கோடு ஜோதிட சங்க செயலாளர் உயர் திரு முருகேசன் ஐயா அவர்களும் தொட்டிய பெரியசாமி ஐயா அவர்களும் இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கின்றார்கள். அனைவரும் கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினா இன்னும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப சிறப்பான முறையில் கருத்து பதிவு செய்திருக்கிறார்கள். அடுத்த சிறப்பு பேச்சாளராக.